வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, மில்டன்கைன் செந்தூர் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் அடியார்களுக்கு ஒரு விசேஷமான விண்ணப்பம். அதாவது வருகின்ற தைப்பூசத்தை முன்னிட்டு Sivasri Anna இணையதளம் அவர்கள் விசேஷமான முறையிலே உலகெங்கும் உலக நலனுக்காக முருகப்பெருமானுடைய சரவணபவா என்று சொல்லக்கூடிய சரவணபவ ஷடக்ஷர மந்திரத்தை பல கோடி தரம் தங்கள் பக்தர்களுடைய இல்லங்களிலே பாராயணம் செய்ய இருக்கின்றார்கள். மென்மேலும் முருகப்பெருமானுடைய கருணையினாலே பக்த பெருமனுக்கு தங்களால் இயன்றவாறெல்லாம் முயன்று முருகப்பெருமானுடைய ஷடட்சர மந்திரத்தை ஜெபிக்கும்படி ஸ்ரீ அண்ணா இணையதளம் அவர்கள் அவர்களுடைய நடத்துகின்ற இந்த ஞான வேள்வியில் அனைவரும் பங்கு பெற்று முருகப்பெருமானுடைய அருளை பற்றிய வேண்டும் என்று பிரார்த்தித்து வணங்கி முருகப்பெருமானுடைய அருளை வேண்டுகின்றோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.